நம்ம ஏற்கனவே தெளிவாக சொல்லியாச்சு. நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இந்த தமிழ்நாட்டில்தான் ஆன்மீக ஆட்சி நடைபெறுகிறது. ஏன்னா நம்ம சித்தர்களோட வழிபாடு, சித்தர்களோட விழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம், வள்ளலார் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம், பாம்பன் சுவாமிகளுக்கும் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு மிக வரிசையாக என்னவெல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்காரு.
நேற்றைய தினம்
அதே மாதிரி யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ அவர்களை நாங்கள் அழைத்து செல்வோம், தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறது இவர்களோட த திமுகவோட நிலைப்பாடு. இது வந்து யா விருப்பத்தை நாங்கள் மறுக்கவில்லை, அதில் தெளிவாக இருக்கும். விரும்பினீர்களானால் உங்களுக்கு வசதி செய்து தர தமிழ்நாடு அரசு எப்போதுமே காத்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முதல்வர் அவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒன்று. இந்த இடத்துல நீங்கள் அந்த டைட்டில் சொன்னீங்கல்ல, ராமர் கோயில் குடமுழுக்கு விழா அரசியலாக்கப்படுகிறதா அப்படின்னு, அதுக்கு ஒரு பதில் சொல்லிடலான்னு பார்க்குறேன். நீங்கள் இவிஎம் மெஷின் பார்த்துருக்கீங்கல்ல, ஒரு அடி நீளம் இருக்குமா? ஆனால் இப்போது புதுசாக ஒரு இவிஎம் மெஷினை நம்முடைய பிரதமர் அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள்.
கூடுதலாக இருக்கு,
அதோட உயரம் எவ்வளோன்னா முந்நூற்றி எண்பது அடி, அப்புறம் அகலம் எவ்வளோன்னா இரநூத்தி ஐம்பது அடி, அப்புறம் நீளம் முந்நூற்றி எண்பது, அகலம் இரநூத்தி ஐம்பது, உயரம் நூற்றி அறுபத்தோரு அடி. ஓகே, அதில் கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பில்லர்ஸ் இருக்குது, கோபுரங்கள், நாற்பத்தி நாலு தங்க கதவுகள் இருக்குது. இப்படியாக சேர்ந்த ராமர் கோயில் தான் இவர் கண்டுபிடித்திருக்கிற புதிதான E V M machine, electronic voting machine. அதில் அவங்க கொடுக்குறாங்கல்ல அந்த இவி பேடுன்னு சொல்லுவோம்ல, அது எதுனா இப்போ வீட்டுக்கு வீடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்களே, ஒரு அழைப்பிதழும் கொஞ்சம் அட்சதையும், இதுதான் அவர்கள் புதிதாக கண்டுபிடித்திருக்கின்ற ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின். எனவே ராமர் என்பவர் தான் இவர்களுக்கு இப்போது ட்ரம்ப் கார்டராக இருக்கிறார். அந்த கோயில் திறப்பு விழா அன்னைக்கு, அது திறப்பு விழா தான், குடமுழுக்கு குடமுழுக்குன்னு நீங்கள் சொன்னால் கூட திறப்பு விழா, எப்படி நம்ம ஜவுளி கடையை திறப்போமோ இல்லை நகை கடையை திறப்போமோ அது மாதிரி திறந்து வைக்கிறாங்க. ஏன்னா அதில் புனிதம் என்பது எதுவும் இருக்கிறதா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அவ்வளவு பிரம்மாண்டம். புனிதங்கள் எப்போதுமே மிகச்சிறியதாக இருக்கும், இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்காது, அச்சுறுத்துவதாக இருக்காது, மனசுக்கு எதமாக இருக்கும். அப்படிங்கும்போது அது எதுவுமே இல்லாத ஒரு மாபெரும் கட்டிடமாக இது இருக்கிறது. அதனால் முற்ற முழுக்க ராமரை தன்னுடைய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷினாக மோடி அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் சொல்லுவாங்கல்ல, தேர்தலுக்கு முன்னால் இந்த வாக்காளர்களை போய் பார்த்தா சீட்டு கொடுப்பாங்கல்ல, இந்தந்த கட்சிக்காரர்கள் தேர்தலில் நிற்கிறார்கள், பூத் ஸ்லிப் கொடுக்குற மாதிரி இவர் கொடுத்துட்டு இருக்காரு எல்லாருக்கும்.
பூத் ஸ்லிப் கொடுக்குற மாதிரி
ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கான அந்த அழைப்புதழ் கூடுதலாக அட்சதை. அப்படியா?
பத்தாண்டு காலம் ஒரு சிறந்த ஆட்சியை கொடுத்திருக்கிறோம், சாதனை திட்டங்களை கொடுத்திருக்கிறோம், ஊழலற்ற ஆட்சியை நடத்தியிருக்கிறோம், அதுவே எங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம்னு நம்பிக்கையை பாஜக சொல்றாங்க.
சரி, அது என்ன?
ஆனால் நீங்கள் அதெல்லாம் தவிர்த்து விட்டு ராமர் கோயிலை தான் பிரதானப்படுத்துறான்னு எப்படி சொல்றீங்க?
சரி, அது என்ன பத்தாண்டு காலத்துல நீங்க என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க? அதை பட்டியல் கொடுத்தா நாங்களும் பேசுவோம். ஏன்னா நமக்கும் பிரதமர் அவர் தான், நமக்கும் அவர் தானே பிரதமர், நமக்கும் அதுதானே ஒன்றிய அரசு. அதனால இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை முன்னின்று செய்வதை விட அந்தந்த மாநிலங்களில் பத்து தொழிற்சாலைகளை உருவாக்கி இருந்தால் எத்தனையோ வேலையற்ற இளைஞர்களால் நிரம்பி இருக்கின்ற முதல் நாடாக இந்தியா இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்க முடியும். அதுலேயும் குறிப்பாக பாசிசத்தோட முக்கியமான கூறு என்ன தெரியுமா? மதத்தையும் அரசியலையும் ஒன்றாக பிணைப்பது.
அதிலும் குறிப்பாக இந்த மாதிரி தலைவர்கள் தாங்கள் தங்கள் உடம்பில் அல்லது தங்கள் சிந்தனையில், தங்கள் சொற்களில், தங்கள் செயல்களில் மதத்தின் அடையாளங்களை தூக்கி சுமப்பதுதான் பாசிசத்தோட முதல் கூறு. அதை நம்முடைய பிரதமர் அவர்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கார். இவர் போகிற போக்க பார்த்தா அவர் காவி அணிவது, ருத்ராட்ச கொட்டை அணிவது, இமயமலை அடிவாரத்துல போய் தியானம் செய்வது, இப்படியாக தனிப்பட்ட உரிமை பிரதமருக்கும் பொருந்தும்.
மத வழிபாடு தனிப்பட்ட உரிமை தானே, அது அது பிரதமருக்கும் பொருந்தும் தானே.
ஆனால் பிரதமராக இருக்க வேண்டியவர் மதச்சார்பற்ற நிலையில் இருக்க வேண்டும். அதுதானே மிக முக்கியம். தனிப்பட்டது என்பது உங்களுக்கும் என்னையும் போன்ற சாதாரணர்களுக்கு. இவர்கள் அதையெல்லாம் கடந்து நிற்பவர்கள். இந்தியா என்கின்ற தேசத்தின் பிரதமராக எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் அவர் பிரதமர். அவர் இந்துக்களுக்கு மட்டுமல்ல, சனாதனர்களுக்கு மட்டுமல்ல, வைதிகர்களுக்கு மட்டுமல்ல, இஸ்லாமியர்களுக்கும் அவர்தான், கிறிஸ்தவர்களுக்கும் அவர்தான், எல்லோருக்குமான பிரதமர் என்னும்போது அவர் அந்த நிலையை கடந்து நிற்க வேண்டும். அப்படிப்பட்ட மனமாச்சரியங்களை கடந்து நிற்க வேண்டும். அப்படி இல்லையே, அதை தானே வருத்தமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திரும்ப திரும்ப இவங்க ஒரு ஒரு நம்ம எல்லாம் ஒரு மூளைக்கு தள்ளி விடுறாங்க. என்னன்னா, உனக்கு தேசபக்தி இருக்கா அதை நிரூபிச்சு காமி, உனக்கு கடவுள் பக்தி இருக்கா அதை நிரூபிச்சு காமி, இந்த ராமர் கோயிலை கொண்டாடுவதன் மூலமாக, அதற்கு நான் அங்கே போய் பிரதிஷ்டை செய்யும் போது நீ கைதட்டுவதன் மூலமாக உனக்கு தேசபக்தி இருக்கு, கடவுள் பக்தி இருக்குங்கிறத நிரூபிச்சு காமி என்பதுதான் இவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கு.
இதை எதிர்ப்பவர்கள் கடவுளை எதிர்க்கிறார்கள், ராமரை எதிர்க்கிறார்கள்னு சொல்றாங்க.
இல்லையே, இதை எதிர்ப்பவர்கள் மோடி செய்கின்ற இந்த மத அரசியலைத்தான் எதிர்க்கிறோமே தவிர இறைவனை யாருமே எதிர்க்கல. இறைவன் நீங்க தானே சொன்னீங்க, இறை என்பது கடவுள் பக்தி என்பது தனிநபர் சார்ந்த விஷயம்னு. அப்ப எப்படி நீங்க எங்களை கம்பல் பண்ண முடியும்? நீங்கள் வந்தால்தான் கடவுள் பக்தி, வந்தால்தான் தேசபக்தி என்று எப்படி சொல்ல முடியும்? அதை விட மிக மோசமான இழிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் நேற்று சொன்னாங்க, பாத்தீங்களா? அதை உங்களுக்கு கோஷம் போட முடியவில்லை என்றால் இத்தாலியில் கோஷம் போடுங்கள் என்பது எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு. நம்முடைய நேத்து ஒன்றியத்தில் இருக்கின்ற ஒரு அமைச்சர் சொல்கிறார், தேடி பாருங்க, இத்தாலியில் கோஷம் போடுங்கள் என்று சொல்வது எவ்வளவு மிக கீழ்த்தரமான ஒரு வாக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
யார் எப்ப எங்க சொல்லியிருக்காங்க?
துணை குடியரசுத் தலைவரை மிமிக்ரி செய்தாங்கன்னு எதிர்க்கட்சி தலைவர்களை எப்படி இவங்க அலைக்கழிச்சாங்க? ஏன் எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் இந்த விஷயத்தை உரக்க பேச மாட்டேன் என்கிறார்கள்? அதுதான் எனக்கு ஒரே ஒரு கேள்வி. இத்தாலி என்கின்ற தேசத்தை இவர்கள் இழிவுபடுத்துகிறார்கள். இத்தாலியில் பிறந்தாலும் இந்திய இந்தியரை காதலித்து மணந்து இந்திய நாட்டிலேயே இந்திய மண்ணிலேயே தன்னுடைய வாழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற அன்னை சோனியா காந்தியை இவர்கள் கொச்சைப்படுத்துகிறார்கள். ஆனால் இத்தாலி தேசத்து பிரதமரோடு நம்முடைய ஒன்றிய தலைவர் நட்பு பாராட்டுகிறார். அவரோடு எடுத்த புகைப்படத்தை எக்ஸ் தளத்தில் தளத்தில் பதிவிட்டு நட்பு எப்போதுமே இனிமையானதுன்னு சொல்றார். அப்ப இவருக்கு இத்தாலி பிரதமர் இனிமையானவர், ஆனால் இத்தாலியிலிருந்து வந்திருக்கின்ற மருமகள் மிக மோசமான ஒரு நிலைப்பாட்டில் வைக்கிறார் என்றால் இதுவும் மனித இழிவு, மனிதர்களை இழிவுபடுத்துவது.
இல்லை, இந்த திறப்பு விழா என்பது மிக மிக ஒரு புனிதமான தருணம். நான் வந்து இதுவரை இது போன்ற ஒரு உணர்ச்சி இப்போ வயப்பட்டோ நெகிழ்ந்தோ போனதில்லை. பதினோரு இன்றிலிருந்து பதினோரு நாட்கள் ஒரு தீவிர பிரார்த்தனை விரதத்தை நான் மேற்கொள்வேன் என்றும் பிரதமர் இன்றைக்கு தெரிவிச்சிருக்கார்.
அதைத்தான் நான் சொல்றேன். அவர் திரும்ப திரும்ப பிரார்த்தனை பண்றாரு, விரதம் இருக்கிறாரு, தியானம் பண்றாரு.
இல்லை, அவ்வளோ எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம்ல.
அதே மாதிரி முக்கியத்துவத்தை பாபர் மசூதிக்கும் கொடுத்திருக்க வேண்டும். இப்போது அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது என்றால் எனக்கு அந்த ராமர் தெரிவதை விட அங்கே ராமர் தெரியவில்லை. அதற்கு பதிலாக அந்த பாபர் மசூதி இடித்த போது நடந்த உயிரிழப்புகள், சிறுபான்மையினர் மீதாக இவர்கள் கொடுக்கின்ற அந்த வெறுப்பு, இதெல்லாம் தான் கண்ணுக்கு தெரியுது.
பேசுவோம் பேசுவோம் தொடர்ந்து.
இதெல்லாம் தான் கண்ணுக்கு தெரியுது. ராமர் தெரியவே இல்லை. அந்த படாடோபம் ராமருக்கே பிடித்திருக்காது நிச்சயமாக. ஒரு சபரியையோ ஒரு ஜடாயுவையோ கொண்டாடியவர் தானே ராமர். அதை தவிர போரில் தோற்று நின்ற போது ராவணனிடம் சொன்னார் இல்லையா, இன்று போய் நாளை வான். அப்படி ஒரு அறம் சார்ந்தவராக இவர்கள் நினைக்கின்ற ஒரு கதாபாத்திரம் அவர்தான்.
குகனோடு ஐவராணம் என்று சொன்னதும் அவர்தான்.
அதேதான் குகனோடும் ஐவரானோம், குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம் என்று சொல்லி எல்லோரையும் அரவணைத்த ஒரு ராமரிடமிருந்து அந்த அறங்களை எல்லாம் நம்முடைய பிரதமர் பெறவே இல்லையே. அப்ப வெளி வார்த்தையாக வெறுமே ராம் ராம் ராம்னு வாய் வார்த்தையா சொல்றதுல பக்தி இல்லை.
பேசலாம்
அதற்கு கூடுதலாக நம்முடைய பூசலார் நாயனார் கதை நம்மள்ட்ட இருக்கு.
பேசலாம்.